ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் ஏழு. தர்மமூலம் ஹி பகவான் சர்வவேதமயோ ஹரிஹி ஸ்மிருதம் ச தத்விதாம் ராஜன் ஏன ச ஆத்மா பிரசீததி. டிரான்ஸ்லேஷன். பரமஜீவனாகிய பரமபுருஷர் சகல வேத ஞானத்திற்கும் சாராம்சமும் சகல சமய கோட்பாடுகளுக்கும் மூலமும் சிறந்த வேத வல்லுநர்களின் ஞாபக சக்தியும் ஆவார். யுதிஷ்டிர மகாராஜனே, இந்த சமய கோட்பாடே உண்மையானதென அறியப்பட வேண்டும். இந்த சமய கோட்பாட்டின் அடிப்படையிலேயே ஒருவனது மனம், ஆத்மா, உடல் உட்பட்ட அனைத்தும் திருப்தி அடைகின்றன. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். வேத ஞானத்தின் கொள்கைகளை பின்பற்றும் சாஸ்திரங்கள் ஸ்மிருதி எனப்படுகின்றன. அந்த ஸ்மிருதிகள் வேத கொள்கைகளுக்கு சாட்சியமாக கருதப்படுகின்றன. சமய கோட்பாடுகளை பின்பற்றுவதற்கு இருபது வகையான வேத கிரந்தங்கள், வேத இலக்கியங்கள் உள்ளன. அவற்றுள் மனு மற்றும் யாக்ஞவல்கியர் ஆகியோரின் இலக்கியங்கள் மிகவும் அதிகாரப்பூர்வமய பூர்வமானவையாக கருதப்படுகின்றன. யாக்ஞவல்கரின் ஸ்மிருதியில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. ஸ்ருதி ஸ்மிருதி சதாச்சார ஸ்வஸ்ய ச பிரியம் ஆத்மன சம்யக் சங்கல்பஜக காமோ தர்ம மூலம் இதம் ஸ்ருதம். மனித ஒழுக்கத்தை ஒருவன் ஸ்ருதி, வேதங்கள் மற்றும் ஸ்மிருதி ஆகியவற்றிலிருந்து கற்றறிய வேண்டும். வேத கொள்கைகளை பின்பற்றும் இலக்கியங்கள் ஸ்மிருதி எனப்படுகின்றன. ஸ்ரீல ரூபகோஸ்வாமி அவரது பக்தி ரசாமிர்த சிந்து என்னும் இலக்கியத்தில் பின்வருமாறு கூறுகிறார்.
ஸ்ருதி ஸ்மிருதி புராணாதி பஞ்சராத்திர விதிம் வினா ஐகாந்திகி ஹரேர் பக்திர் உத்பாதாயைவ கல்பத்தே. அதாவது ஒரு பக்தனாவதற்கு ஒருவன் ஸ்ருதியிலும் ஸ்மிருதியிலும் விதிக்கப்பட்டுள்ள கோட்பாடுகளை பின்பற்ற வேண்டும். புராணங்கள் மற்றும் பஞ்சராத்திரிகி விதியின் கோட்பாடுகளையும் ஒருவன் பின்பற்ற வேண்டும். ஸ்ருதி ஸ்மிருதிகளை பின்பற்றாமல் ஒருவனால் தூய பக்தனாக முடியாது. மேலும் பக்தி தொண்டு இல்லாத ஸ்ருதி ஸ்மிருதிகள் வாழ்வின் பூரணத்துவத்தை நோக்கி ஒருவனை அழைத்துச் செல்லாது. ஆகவே எல்லா சாட்சியங்களிலிருந்தும் தெளிவாக தெரிவது என்னவென்றால், பக்தி இல்லாமல் சமய கோட்பாடுகள் என்ற கேள்விக்கே இடமில்லை. சமய கோட்பாடுகளை கடைப்பிடிப்பதில் கருப்பொருளாக விளங்குபவர் பகவானே. கிட்டத்தட்ட மதம் என்ற பெயரில் இந்த உலகில் நடைபெற்று கொண்டிருக்கும் அனைத்துமே பக்தி தொண்டை பற்றிய அறிவு இல்லாமலேயே நடைபெறுகின்றன. ஆகவே இத்தகைய மதங்கள் ஸ்ரீமத் பாகவதத்தின் தீர்ப்புப்படி கண்டனத்திற்கு உரியவையாகும். பக்தி தொண்டு இல்லாத பெயரளவே ஆன சமய கோட்பாடுகள் வெறும் ஏமாற்று வித்தைகளே ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.